அன்பான vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் இன்றைக்கி தொண்டை வலிக்கான மருத்துவத்தை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். தொண்டை வலி யாருக்கெல்லாம் வருது அப்படின்னாக்கா, அதிகமாக பேசுகிறவங்க அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னாக்கா நல்லா சத்தமாக பேசுவாங்க. மேடை பேச்சாளர்கள், ஆஃபீஸில் வந்து தலைமை பதவியில் இருக்கிறவங்க, மீட்டிங்கி தினமும் வந்து மீட்டிங் பேசிகிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி டீச்சரு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமாக அவங்களுக்கு தொண்டை வலி வரும். டான்சில் வந்து அதிகமாக கத்தி பேசுனாங்கனாக்கா, நாள் முழுக்க இடைவிடாமல் பேசிக்கிட்டே இருந்தாங்கனாக்கா அது வந்து ஒரு வித வலி மாதிரி வீங்கிக்கிறோம். வீங்கிக்கிருச்சுனாக்கா அவங்களுக்கு வலி வலிக்கும், எரிச்சல் இருக்கும், உமிழ்நீர் கூட முழுங்க முடியாது. அந்த மாதிரி வலி இருந்துக்கிட்டு இருக்கும் தொண்டைக்குள்ளே. இன்னும் சூடாக சாப்பிட்றவங்களுக்கு, அதிக காரம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த தொண்டை வலி வந்துடும். தண்ணியே குடிக்காமல் வர உணவாக வந்து அதிக எண்ணெய் பொருள்கள், காரம், புளிப்பு அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கும் தொண்டை வலி வந்துடும். உப்பு அதிகம் சேர்ந்துருச்சுனாக்கா உணவில் அவங்களுக்கு தொண்டை வலி வந்துடும். இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைங்களுக்கு வந்து தொண்டை வலிக்குது அப்படின்னு சொல்லி குழந்தைங்க சொல்லுதுனாக்கா, ஐஸ்கிரீமு, அந்த ஐஸில் வச்ச பொருள்கள் வந்து சாப்பாடாக இருக்கட்டும் அல்லது ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், வேறு எந்த உணவுகளும் அந்த ப்ரெட்டு அந்த மாதிரி இதுகள்லாம் வந்து ஐஸில் வச்சு அவங்க கொடுக்குறப்போ குழந்தைங்களுக்கும் அந்த டான்சில் வந்து வீங்கிக்கிறோம், உமிழ்நீர் முழுங்க முடியாத அளவுக்கு தொண்டை வலி வலிக்கும். ஐஸில் வச்ச தண்ணி, ஐஸ்கிரீமு இதெல்லாம் வந்து சாப்பிட்றாங்கனாக்கா, இப்போ குளிர்ச்சி நேரமாக இருந்தாலும் பனி காலத்துலனாலும் மழை காலத்துலனாலும் அதெல்லாம் வந்து நிறையா சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து அந்த குரல் வளை வீக்கம் வீங்கிக்கிட்டு அவங்களுக்கு தொண்டை வலி வரும், அதிக வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து அவங்க அப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கனாக்கா புண்ணாயிரும், வீங்கிக்கிறோம். ஒரு சிலருக்கு வந்து அந்த டான்சில் வளர்ந்துரும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் கத்தி பேசக்கூடாது. ரொம்ப நேரம் அழுகுறாங்க அப்படின்னாக்கா கவலையிலேயேவும் மா வாய் விட்டு அழுகாமல் உள்ளுக்குள்ளேயே அந்த அந்த கோவம் இருந்தாலும் அழுகையாக இருந்தாலும் அடக்கி வச்சாங்கனாலும் அவங்களுக்கும் வந்து அந்த தொண்டை வலி வந்துடும். அப்படி இருக்கிறதுனால அந்த தொண்டை வலியை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி இப்போ தம்பி சொல்லுவார்.
தொண்டை வலிக்கான மருத்துவம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி பழம் இதில் வந்து அதிகமாக வந்து முள் இருக்கும். கண்ணுக்கு வந்து தெரியாத வந்து முட்கள் தான் இதில் வந்து அதிகமாக வந்து இருக்கும். இதை வந்து பயன்படுத்த போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தொண்டைக்கு வந்துட்டு வலியை வந்துட்டு சரி செய்யக்கூடியது. இதை சாப்பிட்றவங்களுக்கு அப்படியே வந்து சாப்பிட்டாலும் வந்து தொண்டைக்கு வந்துட்டு இதமாக வந்து இருக்கும். சித்தரத்தை சித்தரத்தை அதிகமாக வந்து காரம் சுவையுடையது. இதை வந்து சாதாரணமாக வந்து நம்ம வாயில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலே அதிகமாக வந்துட்டு உமிழ்நீர் வந்து சுரக்கும். உமிழ்நீர் வந்து சுரக்கிறது வந்து அதிகரிக்கும் போது வந்து என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொண்டை பகுதியில் வந்துட்டு இறங்கி போகும். அப்போ வந்து இந்த தொண்டை வலி வந்து வலியாக இருக்கட்டும், இல்லை பாக்டீரியல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் வந்த தொண்டை வலியாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உமிழ்நீர் இறங்கி போகும்போது அதை வந்து முழுமையாக வந்து சரி செய்கிறதுக்கு இது வந்து உதவுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வந்து அந்த கார்ப்புத்தன்மை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதோட மருத்துவ குணம் வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு சரி செய்யறதுக்கு உந்துதலாக வந்துட்டு இருந்து உதவுது. மலைத்தேன். மலைத்தேன் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே பல வந்து மருத்துவ குணம் வந்து கொண்டது. இது வந்து உணவு செரிமான கோளாறுலேருந்து தொண்டை வந்துட்டு சம்மந்தது, அப்புறம் உணவு குழலில் வந்துட்டு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்கிறதுக்கு இது வந்து அற்புதமான வந்து மருந்து. இப்போ எல்லாத்தையும் வந்துட்டு கூட்டுக்கலவையாக நம்ம வந்து மருந்தாக செய்ய போகிறோம். கிராம்பு. கிராம்பு வந்துட்டு நறுமண பொருள், அதோடு வந்து பார்த்திங்கன்னா வலி நிவாரணி. இவைகளை இப்போ ஒன்றா வந்து சேர்த்து மருந்தாக வந்து செய்ய போகிறோம். சப்பாத்தி கல்லியை வந்து முள் பகுதியை வந்து முழுமையாக வந்துட்டு நீக்கிட்டு வச்சுருக்கோம். இதில் நடுப்புறம் இருக்கக்கூடிய இந்த சதை பகுதியை மட்டும் வந்து எடுத்துக்கிடுவோம். இந்த நடுப்பகுதியை வந்துட்டு எடுக்கிறவங்க கவனமாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் வந்து முள் வந்து இருக்கும். அந்த நட்சத்திர முள் பகுதியை வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு சித்தரத்தை பொடி சேர்த்துக்கிறோம். கிராம்பு எண்ணிக்கையில் மூன்று அளவு மட்டும் இதையும் வந்துட்டு சேர்த்துக்கிடுவோம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மலைத்தேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துக்கிறோம். இதை அப்படியே வந்து நேரடியாக வந்து சாப்பிடலாம். தொண்டை வலிக்கான மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் கிடைக்கக்கூடிய வந்து பொருட்களை வந்து பயன்படுத்தி வந்து செஞ்சுருக்கோம். இப்போ தொண்டை வலி வந்து பார்த்திங்கன்னா அம்மா சொல்கிற மாதிரி வந்து மே மேடை பேச்சாளர்களுக்கும் அதிகமாக வந்துட்டு கத்தி கத்தி பேசுகிறவங்களுக்கும் மன வருத்தத்தில் வந்துட்டு இருக்கவங்களுக்கும் அதிகமாக வரும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தொலைதூர பயணம் செய்கிறவங்க வந்து புதுசாக வந்து தண்ணி வந்து மாற்றி மாற்றி வந்து கொடுப்பாங்க. இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா தொலைதூரம் இங்கேருந்து சென்னை வந்து போகணுன்னா இடையில வந்து பஸ்ஸில் வந்து பயணம் பண்ணுறவங்க வந்து மதுரையில் வந்துட்டு தண்ணி குடிப்பாங்க, அப்புறம் திருச்சியில் தண்ணி குடிப்பாங்க, இடையில விழுப்புரம், இந்த மாதிரி வேறு வேறு இடத்துல வந்துட்டு கிடைக்கக்கூடிய சாதாரண வந்துட்டு தண்ணீரை வந்து குடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொண்டை வலி வந்து வந்துடும்.
அவங்களாம் இந்த மருந்தை வந்து சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமாக வந்து சரியாயிரும்.
தொண்டை வலி குழந்தை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நரகல்ல வந்து காரி துப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு தொண்டை வலி வந்துடும் அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி கிடையாது. ஆனால் அவங்க சொல்கிற உண்மை வந்து சொல்கிறது இருக்குது. துர்நாற்றம் துர்நாற்றம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஒவ்வாமையினால் நம்மளுக்கு அந்த தொண்டையில் வந்து வலி வந்துடும், டான்சில் வீங்கிக்கிறோம், அல்லது வந்து முள் மாதிரி குத்தும், உமிழ்நீர் கூட முழுங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி வந்துருச்சுனாக்கா புகை அதிகமாக இருக்கிற இடத்துல, தூசிக்குள்ள வேலை செய்கிறவங்க, இந்த ரைஸ் மில்லில் வேலை செய்கிறவங்க, மாவு பொருள்கள் அதிக பொல்யூஷன் வந்து கெட்டு போயிருக்கிற புகை உள்ள இடத்துகளில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தொண்டை வலி அடிக்கடி வரும். அதே நேரத்தில் அதிகமாக குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தொண்டையில் புண்ணாகும், வலி இருக்கும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். பழைய வடிக்கும் அதெல்லாம் ஈஸியாக வர்றது. அந்த துர்நாற்றத்தில் தூசினால் வர்ற தொண்டை வலியை வந்து நம்ம போக்குறதுக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம். நம்ம ஒரு டம்ளரில் வெந்நீர் எடுத்து வீட்டில் உள்ள உப்புக்கல் ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதை வெது வெதுன்ற தண்ணியில் போட்டு நல்லா வாயில் வச்சு கொப்பளிச்சு நல்லா கடகடன்னு ஹார்லிங் பண்ணாலே போதும். தொண்டைக்குள்ளே லேசாக அந்த உப்பு தண்ணி போய் சூடோட வெது வெதுன்ற சூடோடு போய் அந்த உப்பு தண்ணி படுறப்போ அது ரொம்ப சுகமாக இருக்கும், வலியெல்லாம் போயிடும். புண்ணாக இருந்தாலும் அந்த உப்பு தண்ணி வெது வெதுன்ற தண்ணியோட கரைஞ்சி படுறப்போ அவங்களுக்கு அந்த வலியும் போயிடும். அதுக்கடுத்து உமிழ்நீர் நல்லா முழுங்குவாங்க. அதே நேரத்தில் நல்லா சாப்பிடவும் முடியும். சாப்பாடு சாப்பிட்றப்போ வலிக்காது, தண்ணி குடிக்கிற போது மட்டும் வலிக்குது, உமிழ்நீர் முழுங்குற போது மட்டும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் குழந்தைங்க வந்து சொல்லும், நடுத்தர வயசில் உள்ளவங்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த உப்பு தண்ணி கொப்பளிக்கிறதுலையே வந்து ஹார்லிங் அப்படி ஆ கடகடன்னு வந்து சவுண்டு கேட்குற மாதிரி அந்த தொண்டை இதில் படுற மாதிரி அவங்க வச்சு துப்பிட்டாங்கனாலுமே அது சரியாயிரும். ஆனால் தொண்டை வலி பேசு பேசுகிறது, இந்த பாடுறது, கத்தி கத்தி பேசுகிறாங்க, சண்டையில் அந்த வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவாங்க, குடிச்சிட்டு வந்து ரொம்ப அதிக காரங்கள் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு அடிப்பாங்க, அந்த மாதிரி ப்ரெஷர் கூடி போய் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து தொண்டை வலி எல்லாம் வரும். அவங்களுக்கு அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருள்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கனாக்கா அதிக வெளி இடங்களுக்கு போய் தண்ணி குடிக்கிறவங்க, குளிர்ச்சியான பொருள்களை வந்து சாப்பிட்றவங்க, சூடாக சாப்பிட்றவங்க, அதிக காரம் எடுத்துக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து தொண்டை வலி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த கிராம்பு, வலியை போக்கக்கூடியது, புண்ணாக இருந்தாலும் ஆற்றக்கூடியது. சித்தரத்தையும் அதுவும் தேனும் இதெல்லாம் வந்து கூட்டுக்கலவையாக இருக்கிறப்போ இந்த சப்பாத்தி களியினுடைய பழம் மட்டும் நம்ம அப்பப்போ கிடைக்கிறப்ப சேர்த்துக்கறலாம். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா உடனே அந்த தொண்டை வலின்றது சரியாகும். தொண்டை வலி, வீக்கம், உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த புண்ணு மாதிரி குத்திக்கிட்டு வலிக்கிறது, உமிழ்நீர் முழுங்க முடியாமல் வலிக்கிற அந்த வலியெல்லாம் வந்து தொண்டை வலி சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.